சீனாவினுடைய சமூக ஊடகம் ஒன்றினூடாக கனேடிய அதிபர் தேர்தலானது செல்வாக்கு செலுத்தப்படுகிறது என்கின்ற ஒரு பெரும் குற்றச்சாட்டு தற்போது வைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சீன சமூக ஊடகமான வீசேட்டிலே இருக்கின்ற ஒரு ஐடி தான் ஜவுளி ஜுமாயின் எனப்படுகின்ற ஐடி. இது பிரபலமான ஒரு செய்தி சேவைகளை வழங்குகின்ற ஒரு ஐடி என்று சொல்லப்படுகின்றது. கனேடிய அரசினுடைய நேரடி நெறிப்படுத்தலில் இந்த ஐடி செயற்படுவதாக நம்பப்படுகின்றது. இந்த நிலையிலே மார்க் கர்னிக்கு ஆதரவாகவும் அதேவேளை எதிராகவும் கருத்துக்கள் அந்த தளத்திலே பதிவு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. மேலும் இந்த கருத்துக்களை பொறுத்தவரையிலே அந்த வீசேட் செயலியானது அந்த கருத்துக்களை அதிகமாக ப்ரொமோட் செய்திருப்பதாகவும் பலர் குற்றம் சாட்டுகளை வைக்கின்றார்கள். பாசிட்டிவ் நெகட்டிவ் என்று சொல்லி ரெண்டு சைட்லையுமே வந்து மார்க் கர்னிக்கான ஒரு ப்ரொமோஷன் அல்லது ஒரு பேசு பொருளாக அவரை அதிலே வைத்திருப்பது அவர்களுடைய நோக்கமாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது கனேடிய அரச ஆதரவு இந்த சீன செயற்பாட்டிற்கு இருக்கின்றதா இல்லையா என்பது வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் தேர்தல்கள் திணைக்களத்தை பொறுத்தவரையிலே சுயாதீனமாக இந்த தேர்தல் நடக்க வேண்டும் என்று சொன்னால் சீனாவினுடைய இந்த இன்ஃபுளுன்ஸ் இருக்கக்கூடாது என்பது அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. ஆனால் சீனா தரப்பு தம்முடைய அரசிற்கும் இதற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று மறுத்திருப்பதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக தேர்தல் முடிவுகளை இது நேரடியாக பாதிக்காது என்று சொல்லித்தான் கனேடிய பாதுகாப்பு அதிகாரிகள் நம்புகிறார்கள். இருந்தாலும் ஆரம்பத்திலேயே இந்த விடயத்தை அவர்கள் அடையாளம் கண்டிருப்பது எந்த அளவிற்கு சுயாதீனமான ஒரு தேர்தல் நடக்க வேண்டும் என்பதற்கு கனடிய தேர்தல் திணைக்களம் உறுதிப்பாட்டுடன் இருக்கின்றது என்பதை வெளிப்படுத்துகிறது என்று சொல்கிறார்கள். குறிப்பாக ராய்டர்ஸ் உட்பட ப்ளூம்ஸ்பர்க் உட்பட பெரும்பாலான சர்வதேச ஊடகங்களிலே இது இன்றைய பெரும் பேசுபொருளாக வந்திருக்கின்றது. செய்தி தொடர்பான உங்கள் கருத்துக்களை நேயர்கள் கமெண்டிலே தெரிவிக்கின்ற அதேவேளை கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். அதே போல கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளை பெற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.